Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். திருவள்ளுவர் சிலை என்ற வார்த்தையை கேட்டாலே உடனே நமக்கு நினைவுக்கு வருவது குமரிக்கடலில் நீர்மட்டத்திற்கு முப்பது அடி உயரத்தில் உள்ள ஒரு பாறையின் மீது அமைக்கப்பட்டுள்ள நூற்று முப்பத்தி மூன்று அடி உயர திருவள்ளுவர் சிலைதான். தற்போது கோவையில் சற்று வித்தியாசமான முறையில் Tamil எழுத்துக்களால் திருவள்ளுவர் சிலை உருவாக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பொதுமக்கள் வசதிகளை மேம்படுத்தும் வகையில் நகரங்களில் ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இத்திட்டத்தின் கீழ் நகரங்களின் வசதிகள் மேம்படுத்தப்பட்டு மக்கள் பயன்படுத்துவதற்கு ஏதுவாக தொழில்நுட்ப வசதிகளுடன் திருத்தி அமைக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மத்திய மாநில அரசுகளின் பங்களிப்புடன் கோவையில் பத்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகள் நடைபெற்றன. கோவை மாநகராட்சி கட்டுப்பாட்டில் சிங்காநல்லூர் குளம், உக்கடம் பெரிய குளம், வாலாங்குளம், செல்வ சிந்தாமணி குளம், செல்வம்பதி மற்றும் குமாரசாமி குளம், கிருஷ்ணம்பதி குளம் மற்றும் குறிச்சி குளம் ஆகிய ஒன்பது குளங்கள் இருக்கின்றன. அவற்றுள் குறிச்சிக்குளம் ஏரிக்கரை நுழைவாயிலில் ஒரு திருவள்ளுவர் சிலை தற்போது அமைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே Tamil எழுத்துக்களை கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த திருவள்ளுவர் சிலை நம்முடைய தமிழகத்தில் கோவையில்தான் உள்ளது. இந்த சிலையானது ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தொலைக்காட்சி காணொலி தொழில்நுட்பத்தின் மூலம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. கோவை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் ஒரு பகுதியாக குறிச்சிக்குளம் ஏரிக்கரை நுழைவாயிலில் வைக்கப்பட்டுள்ள இந்த வள்ளுவர் சிலையை பற்றி சில கருத்துக்களை நாம் அறிந்து கொள்ள மௌனத்தின் சப்தம் துணை புரிகிறது. இந்த சிலை இருபத்தைந்து அடி உயரமும் பதினைந்து அடி அகலமும் இருபது அடி நீளமும் ரெண்டு புள்ளி அஞ்சு டன் எடையும் கொண்டதாகும். திருவள்ளுவரின் ஆயிரத்து முன்னூற்று முப்பது திருக்குறளை போற்றும் வகையில் ஆயிரத்தி முன்னூற்று முப்பது Tamil எழுத்துக்களை கொண்டு இந்த சிலை உருவாக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி முன்னூற்று முப்பது Tamil எழுத்துக்களா என்று நீங்கள் சந்தேகப்படலாம். இதில் சில எழுத்துக்கள் மீண்டும் மீண்டும் உபயோகிக்கப்பட்டுள்ளன. இருநூற்று நாற்பத்தி ஏழு எழுத்துக்களில் சில எழுத்துக்கள் மீண்டும் மீண்டும் உருவாக்கப்பட்டு ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது எழுத்துக்களும் இதில் இடைவிடுகிறது. சிலையின் முன்பு திருவள்ளுவரின் முதல் குறளான அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த சிலை முதலில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஜூலை ஐந்தாம் நாள் திறந்து வைத்துள்ளார். இந்த சிலையானது வள்ளுவர் அமர்ந்த நிலையில் இருக்குமாறு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த எஃகு சிலை குறிச்சிக்குளம் உட்பட கோவையின் ஏழு பழமையான ஏரிகள் புனரமைக்கும் போது அமைக்கப்பட்டது. அதன் ஏரி முகப்பில் தமிழர் கலாச்சாரம் மற்றும் பண்டிகைகளை பிரதிபலிக்கும் சிற்பங்களை கொண்டு அழகுபடுத்தப்பட்டுள்ளன. ஏரிக்கரை அருகே நிறுவப்பட்டுள்ள இந்த திருவள்ளுவரின் சிலை அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. இதில் வள்ளுவர் ஒரு கையில் பனை ஓலை மற்றும் மறுபுறம் கைகளில் கையெழுத்து பிரதிகள், எழுத பயன்படுத்தும் எழுத்தாணி ஆகியவை கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. Tamil எழுத்துக்களான உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, உயிர் மெய் எழுத்துக்களான இருநூற்றி பதினாறு, ஆயுத எழுத்துக்கள் என மொத்தம் தமிழில் உள்ள இருநூற்று நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் சிலை முழுவதும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. எஃகினால் செய்யப்பட்ட இந்த Tamil எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டு வெவ்வேறு வடிவங்களில் சூரியனின் கதிர்களை சிலையின் மீது பிரதிபலிக்கின்றன. சிலை உருவாக்கும் நிபுணத்துவம் கொண்ட இந்தியாவின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பொறியாளர்கள் பலரும் சேர்ந்து இந்த சிலையை உருவாக்கியுள்ளனர். முன்னூற்று முப்பத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் உள்ள குறிச்சி குளத்துடன் இணைக்கப்பட்ட நீர் நுழைவாயிலின் நடுவில் கட்டப்பட்ட ஒரு சிவில் கட்டமைப்பின் மீது வைக்கப்பட்டுள்ள பரந்த படிகளின் விமானத்தில் இச்சிலை அமைக்கப்பட்டுள்ளது. எழில்மிகு நடைபாதை, அலங்கார விளக்குகள், அலங்கார நுழைவு வாயில்களுடன் சிறப்பாக புனரமைக்கப்பட்டு அனைவரின் கண்களுக்கும் இச்சிலை விருந்து படைக்கிறது. நாட்டிலேயே முதல் முறையாக முழுக்க முழுக்க Tamil எழுத்துக்களால் வடிவமைக்கப்பட்ட சிலை இதுதான் என்பது பெருமைக்குரிய ஒரு விஷயமாகும். துருப்பிடிக்காத கம்பிகளை கொண்டு இருபது அடி உயரத்தில் உள்ள வள்ளுவர் சிலையை எளிதாக பராமரிப்பதற்கு இருபத்தி நான்கு பாகங்களாக இதனை உருவாக்கியிருப்பதாக இதன் வடிவமைப்பாளர்கள் கூறுகின்றனர். வழக்கமான Tamil எழுத்துக்கள் மட்டுமல்லாமல் வட்டெழுத்துகள், கல்வெட்டுகளில் பயன்படுத்தக்கூடிய எழுத்து வடிவங்கள் என தமிழரின் பெருமை போற்றும் சிறப்பு அம்சங்கள் இந்த கலைநயமிக்க வள்ளுவர் சிலையில் இடம்பெற்றிருப்பது பார்வையாளர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. இச்சிலை அமைப்பதற்கான செலவானது ரூபாய் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று ஆறு கோடி என்று புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. குளத்தின் கிழக்கு கரை பகுதியில் செல்ஃபி பாயிண்ட், பொங்கல் விழா, பரதநாட்டியம் ஆடும் பெண், தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, ஜல்லிக்கட்டு காளையை அடக்கும் வீரர்கள், சிலம்பம் ஆடும் வீரர்கள் ஆகிய சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இதில் சில சொற்கள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளன.
இந்த சிலையை உற்று நோக்கும்போது அந்த நான்கு சொற்களும் நமக்கு தெரிய வரும். இந்த சிலையை செய்து முடிக்க ஆறு மாத காலம் ஆனதாக அதனை கட்டமைத்த பொறியாளர்கள் கூறுகின்றனர். சிலையின் உட்புறத்தில் ஏராளமான மின் விளக்குகள் பொருத்தப்பட்டுள்ளதால் இரவு நேரத்தில் இந்த சிலைக்கான கண் கோடி வேண்டும் நாம் ரசிப்பதற்கு என்று கோயமுத்தூர் பொலிவுறு நகர் திட்ட தலைமை நிர்வாகி பாஸ்கர் சீனிவாசன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சிலை திறப்பிற்கான நேரலை ஒளிபரப்பு நிகழ்ச்சி அறிவுசார் மையத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார், மாநகர ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், துணை மேயர் வெற்றிச்செல்வன் உட்பட பல்வேறு மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். வெளிநாடுகளில் திருவள்ளுவருக்கு சிலைகள் உள்ளன. நம் நாட்டிலும் பல சிலைகள் இருந்தாலும் எழுத்துக்களால், அதுவும் Tamil எழுத்துக்களால் உருவான முதல் திருவள்ளுவர் சிலை இது என்பதுதான் இதன் தனித்துவமும் பெருமையும் ஆகும். இதில் Tamil மொழியிலுள்ள இருநூற்று நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை தவிர இருக்கக்கூடிய மேலும் நாலு சொற்கள் மறைக்கப்பட்டிருக்கின்றன. அதுதான் இதன் உச்சகட்ட சீக்ரெட். உதாரணமாக Tamil என்ற சொல்லை எடுத்துக்கொண்டால் பொதுமக்கள் சிலையில் அந்த சொல் எங்கு மறைந்திருக்கிறது என்பதனை அறிவுதான் த ட்விஸ்ட் என்கிறார் மாநகராட்சி அதிகாரிகள். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று கூற யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல் வள்ளுவனைப் போல் இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கனும் கண்டதில்லை ஆகிய சிறப்பு மொழிகளுக்கு ஏற்ப வள்ளுவர் பல்வேறு முறைகளில் சிறப்பு செய்யப்பட்டிருக்கிறார். அவற்றுள் எழுத்துக்களால் சிறப்பு செய்யப்பட்ட இந்த சிலை உண்மையிலேயே நம் கண்ணை கவர்வதோடு மட்டுமல்லாமல் மனதையும் ஈர்க்கிறது என்பதுதான் உண்மை என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.